உலக நாடுகள் அனைத்தும் மிகவும் ஆர்வமுடன் எதிர்பார்த்து காத்திருந்த அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழா மிகவும் கோலாகலமாக விமர்சையாக நடந்து முடிந்திருக்கிறது. நாற்பத்தி ஏழாவது அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறார். அவருடன் சேர்ந்து துணை அதிபராக ஜே டி வேன்ஸ் பதவியேற்றிருக்கிறார். இந்த பதவியேற்பு விழாவானது ஜனவரி இருபதாம் தேதி வாஷிங்டனில் நடைபெற்றது. பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு முன்பு டொனால்டு ட்ரம்பும் அவரது மனைவி மெலனியாவும் துணை அதிபராக பதவியேற்கவிருந்த ஜே டி வேன்ஸ், அவரது மனைவி உஷா வேன்ஸ் ஆகியோர் வாஷிங்டனில் இருந்த சென்ட் ஜான் தேவாலயத்துக்கு சென்று அங்கு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அப்போது அவர் வெள்ளை மாளிகை அதிகாரிகள், குடியரசுக் கட்சியின் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். தேவாலய பிரார்த்தனைக்கு பிறகு வெள்ளை மாளிகையில் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. இந்த விருந்துக்கு பிறகு ஸ்வாரிங் இன் செர்மனி என்று சொல்லக்கூடிய பதவி பிரமாண நிகழ்ச்சி நடைபெற்றது. யுஎஸ் கேபிட்டோல் என்று சொல்லக்கூடிய உள் அரங்கில் இந்த விழாவானது நடந்தது. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு உள்ளரங்கில் நடத்தப்படக்கூடிய அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழா இது என்று கூறப்படுகிறது. முன்பு ரொனால்டு ரீகன் இருக்கும்போது அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழா யுஎஸ் கேபிட்டோல் உள்ளரங்கில் நடந்தது என்று சொல்லப்படும் நிலையில் குளிர் நிலை காரணமாக தற்போது உள் அரங்கில் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முதலில் துணை அதிபராக ஜே டி வேன்ஸ் பதவியேற்றுக் கொண்டார்.
Please raise your right hand and repeat after me.
அப்போது அவரது மனைவி உஷா வேன்ஸ் தனது மூன்று வயது பெண் குழந்தையான மிரா பெல்லை இடுப்பில் சுமந்தவாறு அருகில் சிரித்தவாறே நின்று கொண்டிருந்தார்.
I, James David Vance, do solemnly swear
I, James David Vance, do solemnly swear
அப்போது அந்த மிராபெல் என்ற மூன்று வயது சுட்டி குழந்தை அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரியாமல் மிகவும் மழலை
that I will support and defend the Constitution of the United States
that I will support and defend the Constitution of the United States
மொழியில் அது கை தனது பெரு விரலை வாயில் வைத்து சூப்பியவாறு அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருந்தது.
against all enemies, foreign and domestic,
இந்த காட்சிகள் வைரலாக சமூக
against all enemies, foreign and domestic,
that I will bear true faith
ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதிபர் அதிபராக
that I will bear true faith
and allegiance to the same,
பதவியேற்கவிருந்த Donald Trump பின்னால் நின்று நின்று கொண்டிருக்கும் போது அந்த சுட்டி குழந்தை
and allegiance to the same,
that I take this obligation freely
தனது விரலை சூப்பியவாறு அங்கும் இங்கும் விழித்துக் கொண்டிருப்பதை உலகமே
that I take this obligation freely
without any mental reservation.
ஆர்வமாக பார்த்தது.
without any.
Please raise your right hand and repeat after me. I, James David Vance, do solemnly swear
I, James David Vance, do solemnly swear
that I will support and defend the Constitution of the United States
that I will support and defend the Constitution of the United States
against all enemies, foreign and domestic,
against all enemies, foreign and domestic,
that I will bear true faith
that I will bear true faith
and allegiance to the same,
and allegiance to the same,
that I take this obligation freely
that I take this obligation freely
without any mental reservation
without any mental reservation
or purpose of evasion,
or purpose of evasion,
and that I will well and faithfully discharge
and that I will well and faithfully discharge
the duties of the office on which I am about to enter.
the duties of the office on which I am about to enter.
So help me God.
So help me God.
Congratulations, Mister Vice President.
Ladies and gentlemen, please welcome Chief Justice Roberts to administer the presidential oath of office.
இதன் பிறகு அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார். அவருக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். அப்போது உறுதிமொழி எடுத்துக்கொண்ட பிறகு டொனால்டு ட்ரம்ப் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு நன்றி தெரிவித்தார். பின்னர் அங்கிருந்து அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தனது முதற்கட்ட பணியை தொடங்கினார்.
Please raise your right hand and repeat after me. I, Donald John Trump, do solemnly swear
I, Donald John Trump, do solemnly swear
that I will faithfully execute
that I will faithfully execute
the office of President of the United States
the office of President of the United States
and will, to the best of my ability,
and will, to the best of my ability,
preserve, protect, and defend
preserve, protect, and defend
the Constitution of the United States.
the Constitution of the United States.
So help me God.
So help me God.
Congratulations, Mister President.
இதைத் தொடர்ந்து அவர் சைனிங் இன் செர்மனி என்று சொல்லக்கூடிய அதிபருக்கான கையெழுத்திடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்த இந்த கையெழுத்து நிகழ்ச்சிகளின் போது அவர் மிகவும் சாதாரணமாக அதிகாரிகளுடன் கலந்துரையாடியவாறே கோப்புகளில் கையெழுத்திட்டார்.
The sun is a little deceptive.
Sir, the first is twenty-two cabinet and cabinet level appointments for your signature.
Okay. One at Harvard also. You know that? He was number.
Good counsel.
They have something in common.
Thank you, sir.
அப்போது அங்கிருந்த அதிகாரிகள் துணை அதிபர் ஜே D vans உள்ளிட்டோருக்கு தான் வைத்திருந்த பேனாக்களிலிருந்து ஒவ்வொன்றை பரிசாக வழங்கினார்.
That was a beautiful place to have I don't relation, but I the salad is some the temperature was seventy-two degrees. Put the salad much. You know, take that. All right. See it? Thank you, Mister President.
Thank you, sir.
Good. Really nice. Really nice. Beautiful custom. It, it goes back as long as helicopters. Before that, it was a stagecoach.
இதைத் தொடர்ந்து oval office signing ceremony நடைபெற்றது.
This is a proclamation declaring a national emergency for the southern border of the United States.
இந்த signing ceremony அதிபராக தான் ஏற்கனவே தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் கையெழுத்திடக்கூடியதாக இருந்தது.
That's a big one. A lot of big ones, huh? You know what that means, right?
இந்த கையெழுத்திடும் நிகழ்ச்சியில் அவரது குடியரசுக் கட்சி ஆதரவாளர்கள் மிகவும் திரளாக கலந்து கொண்டனர். அவர்களுக்கு மத்தியில் ஒவ்வொன்றாக அறிவித்து அவர் Donald Trump
He may have. Wait.
Sure. Uh, the first item that President Trump is signing is the rescission of seventy-eight Biden-era executive actions, executive orders, presidential memoranda, And others.
கோப்புகளில் கையெழுத்திட்டார். ஒவ்வொரு கோப்பிலும் கையெழுத்திடும் போது குடியரசுக் கட்சியின் ஆதரவாளர்கள் கரவொலி எழுப்பி whistle அடித்து உற்சாகமாக ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்தனர். அப்போது ஒரு சில ஆதரவாளர்கள் ட்ரம்ப் கையெழுத்திட்ட பேனா வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து கையெழுத்திட்ட பேனாக்களை அவர் தனது ஆதரவாளர்களுக்கு மத்தியில் வீசி எறிந்து அவர்களுக்கு பரிசளித்தார்.
Thank you, sir.
You know, tonight I'm gonna be signing on the J six hostages pardons to get them out. And as soon as I leave, I'm going to the Oval Office and be signing pardons for a lot of people.
பதவியேற்பு நிகழ்ச்சியின் போது மற்றொரு சுவாரஸ்யமான சம்பவம் நடைபெற்றது.
A lot of
ஆம், அவருக்கு டொனால்ட் ட்ரம்ப் தனக்கே உரிய பாணியில் தனது மனைவி மெலனியாவுக்கு முத்தம் கொடுக்க சென்றார். அப்போது மெலனியா ஹேட் என்று சொல்லக்கூடிய வட்ட வடிவிலான தொப்பியை அணிந்திருந்ததால் அந்த தொப்பியானது ட்ரம்பின் நெற்றியை தடுக்கவே மெலனியாவின் கன்னத்தில் அவரால் முத்தம் கொடுக்க முடியவில்லை. இந்த காட்சிகள் வீடியோவாக வைரலாக பரவிக்கொண்டிருக்கின்றன. இதன் பிறகு கமாண்டர் இன் சீஃப் என்று சொல்லப்படக்கூடிய பாதுகாப்புத்துறை தலைவரின் சார்பில் அதிபருக்கான வரவேற்பு விழா நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் டொனால்டு ட்ரம்ப், அவரது மனைவி மெலனியா, துணை அதிபர் ஜேடி வேன்ஸ், உஷா வேன்ஸ் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். அப்போது அதிபரிடம் ஒரு வாளை கொடுத்து அங்கிருந்த மிகப்பெரிய கேக்கை வெட்டுவதற்கு கூறினர். அதிபர் ட்ரம்ப் கேக்கை வெட்டிவிட்டு உடனடியாக அந்த வாளை கையில் ஏந்தியவாறு அங்கு நடந்த கலை நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சிக்கு ஏற்றவாறு நடனமாடி அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். அவரது நடனத்தை பார்த்து மெலனியா மெலனியா ட்ரம்ப் கைதட்டி ரசித்து மேலும் அவரை உற்சாகப்படுத்தினார். அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் மற்றும் அவரது மனைவி உஷா வேன்ஸ் ஆகியோர் சிரித்தபடியே டொனால்ட் ட்ரம்பின் நடனத்தை ரசித்தனர் என்பது வீடியோ காட்சிகளில் வெளியாகியிருக்கிறது. ட்ரம்பின் பதவியேற்பு விழா ஒரு பக்கம் விமர்சையாக நடைபெற்று முடிந்த நிலையில் ட்ரம்ப் கையெழுத்திட்ட பல்வேறு விஷயங்கள் சர்ச்சைகளாகி இருக்கின்றன. ட்ரம்ப் தனது முதல் அறிவிப்பில் அமெரிக்க அதிபராக பதவியை நிறைவு செய்த ஜோ பைடன் ஏற்கனவே பிறப்பித்த எண்பது உத்தரவுகளை வாபஸ் பெறுவதாக அறிவித்துள்ளார். இது அமெரிக்காவில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் மெக்சிகோ வளைகுடா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தை மெக் இனி அமெரிக்க வளைகுடா என்று அழைக்கப் போவதாக அவர் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்புக்கு மெக்சிகோ வளைகுடா மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது மட்டுமின்றி பனாமா கால்வாய் என்று சொல்லப்படக்கூடிய அட்லாண்டிக் பசிபிக் இடையே உள்ள பனாமா கால்வாயை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் எடுக்கும் என்பதையும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது உலக அரங்கில் சீனா மற்றும் அமெரிக்கா இடையே பனிப்போரை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது என்றே சொல்லலாம். எப்படியோ உலகம் எதிர்பார்த்து காத்திருந்த அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழா முடிந்திருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருப்பதாக பல்வேறு நாடுகள் கூறியிருக்கின்றன. கடந்த முறை ட்ரம்புக்கு எதிர்ப்பாக இருந்த பல நாடுகள் இந்த முறை ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கின்றனர். அதே நேரம் ரஷ்யாவும் சீனாவும் மிகவும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அதிபர் ட்ரம்ப் என்ன செய்ய போகிறார், இது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் தலைவலியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் ஈடுபடுவாரா என்பதை எதிர்பார்த்திருக்கிறார்கள். வரும் காலங்களில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அடுத்த செய்தி தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.